மக்களே வணக்கம், நான் ஜெகன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் பகுதியில் நிறைய உணவகங்களில் பரோட்டாவை வித்தியாசமான ஒரு செய்முறையில் ஒரு உணவு முறையாக செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருக்குது. இதுக்கு வந்து நிறைய சிலோன் பரோட்டான்னு சொல்லுவாங்க, முர்த்தப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேர்களில் அழைக்கிறாங்க. உங்கள் ஊர் பகுதிகளில் இப்படி பரோட்டாவில் செய்முறை செஞ்சு உணவகங்களில் கிடைக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் மாரியூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு உணவகத்தில் எடுத்திருக்கேன்.
இது வந்து ஃபஸ்ட்டு கோழி, அப்புறம் பாட்டி உட்காந்துருக்குல்ல, பாட்டி அம்மாவா? அம்மா. அம்மா நீ எப்படி ஒரு மணி நேரம் சாப்பிட்றதுக்கு சூடாக இருக்கு. அதுதான் உன்னை பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுறது.
இலை கிடைக்கல, அந்த ஹோட்டலில் இலை இல்லை, அதனால நம்ம பாருங்க. ஏன்னா இந்த இது இப்போ இந்த வீடியோ நம்ம எடுத்தது இந்த முர்த்தபாங்கிற இந்த பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கிறது எங்கள் ஊர் ராமநாதபுரம் சாயல்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியூர் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் நிறைய நபர்கள் வந்து மலேசியா, சிங்கப்பூரில் தான் இருக்கிறாங்க. அதனால் அங்கே உள்ள அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறவங்கலாம் அந்த சிங்கப்பூரில் உள்ள அந்த சாப்பாடு முறையை தான் இந்த பகுதிகளில் உணவகங்களில் நிறைய கடைப்பிடிக்கிறாங்க. இந்த முர்த்தபான்னு சொல்லக்கூடிய இந்த பரோட்டாவிலே இந்த கறியெல்லாம் வச்சு மடித்து வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு சாப்பாடு அந்த பகுதி போனதுனால நம்ம வாங்கியிருக்கிறோம். க்ளோஸ்வா ஆல்ரெடி அது உள்ளக்கே வந்து கறியெல்லாம் வந்து பிச்சு போட்டு தான் வந்து அது மசாலா முறையில் செஞ்சு இந்த குழம்புல சேர்த்து வேக விட்டுருக்காங்க.
நல்லாயிருக்கு. புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு நல்லா தான் இருக்கும். உங்கள் ஊர் பகுதியில் இந்த பரோட்டாவில் செய்யக்கூடிய வித்தியாசமான ஒரு உணவு முறை என்ன, ரொம்ப ருசியான சால்னா பரோட்டா கொடுக்கக்கூடிய கடை எது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.